நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற மிளகு தோட்டம் வந்து ஏதோ கொல்லிமலையிலயோ அல்லது ஏற்காட்டுலயோ மலை பிரதேசங்கள்ல கிடையாது. இது வந்து சமவெளியில
மரம் நட்டு மூணு வருஷம் கழிச்சு இந்த மிளகு நட்டாங்க.
மிளகு நட்டு எத்தனை வருஷம் சார்?
மிளகு நட்டு மூணு வருஷம் ஆகுது.
மிளகு நட்டு மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் ஆகுது. ம் ம் இது பன்னியூர்.
ஓகேங்களா? என்ன ரகம் சார் நட்டுருக்கீங்க? பன்னியூர் ரகம் நட்டிருக்கீங்க.
பன்னியூர் நகம்.
எங்க வாங்கிட்டு வந்து நட்டீங்க?
இது கொல்லிமலை தான்.
கொல்லிமலையில வந்து பன்னியூர் ரகம் வாங்கிட்டு வந்து நட்டிருக்கீங்க.
ஆ பன்னியூர். ஆமாம்.
சரி, எப்படிங்க சார் இப்போ வந்து கொல்லிமலையில தானே வளரும், கீழெல்லாம் எப்படி வளரும், எந்த நம்பிக்கையில நீங்க உங்க தைரியத்துல வாங்கி நட்டீங்க?
இது செம்மண் காடு, தண்ணி நிற்காதுங்கிற ஒரு தைரியம்.
ஆ ஆ ஆ ஆ
சரி வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற தைரியத்தில் ஆனாலும் சரி ஆனாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் வாச்சோம்னா நம்ம மொத்தம் ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கர் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிடலாம், போச்சுன்னா அப்புறம் நம்ம விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் இதை வச்சது.
பார்த்துக்கலாம். ஆ ஓகே ஓகே. ஆ வச்சிங்க. இப்போ மற்ற விவசாயிகள்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இது மேலே தானே வளரும், கீழே ஏன் வச்சிங்க, இது எங்க வரப்போகுது அப்படின்லாம் உங்களை உதாசனப்படுத்தியிருப்பாங்களே.
ஆ ரொம்ப கரெக்டாக பண்ணாங்க.
ஆ ஆ
ஏங்க இதை வச்சுக்கிட்டு இது ஒன்றுமே வராது அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ
வராட்டி போய் வராட்டி இதோட மரத்தை வெட்டி பண்ண வேலை முடிஞ்சிட்டோம் அப்படின்னு வச்சுங்க.
ஆ நல்லா சக்சஸ் பண்ணிட்டீங்க.
ஒரு சக்ஸஸ் ஆகி நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சு.
சரி, இப்போ மொத இப்போ மூணு வருஷம் ஆச்சு.
ம்
இதுல இருந்து இப்போ ஒரு காப்பு மிளகு காப்பு எடுத்திருக்கீங்களா? அது முதல்ல ஒரு வருமானம் இருக்கா?
இது முதல் காப்பு இப்போ தான் ஒரு ஐம்பது கிலோ வந்துருக்குதுங்க.
ஆ
ஐம்பது கிலோ அறுநூத்தம்பது ரூபா மேலே ஐயாயிரம் முப்பது முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா பக்கமாக ஆகுது இல்லைங்களா?
ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆகுது. ஆமாம். இனி
கிட்டத்தட்ட ஐம்பது டு அறுபது கிலோ வந்து காஞ்ச மிளகு வந்து எடுத்திருக்காரு.
ஆமாம்.
இதை லோக்கல்லே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி கிலோ அறுநூத்தி ஐம்பது ரூபான்னு லோக்கல்லே கிட்டத்தட்ட முத வருஷத்துக்கு ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த வருமானம் கொடுத்துருக்கு.
இருக்குது.